Hello students, welcome to Sid Educational Academics. இந்த வீடியோவில் 8th standard படிக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் கவர்மெண்ட் எய்டட் அரசு நிதி உதவி பெறும் பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது. அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் நீங்கள் கிராக் பண்ணிட்டீங்கன்னா மந்த்லி மந்த்லி 1000 வரைக்கும் உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும் 12th படிக்கிற வரைக்குமே. ஸோ அதனால் இந்த ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் பற்றி எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். உங்களோட பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் வந்து 8த்தோ 6த்தோ 7த்தோ படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த எக்ஸாமை எழுதுறதுக்கு வந்து நீங்கள் தயார்படுத்த வைக்கணும். இந்த எக்ஸாம் நீங்கள் இப்போ எழுதவே பழகிறப்போ அவன் 8th படிக்கிறப்ப ஸ்காலர்ஷிப் வாங்குறான் அப்படிங்கிறப்போ அவனுக்கு வரக்கூடிய எல்லா என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் ஈஸியாக இருக்கும். அவன் கண்டிப்பாக இந்த என்ட்ரன்ஸ் எல்லாம் எழுதணும். அப்போ தான் அவனுக்கு ஜெஇ மாதிரியோ நீட்டு மாதிரியோ இருக்கிறது என்ட்ரன்ஸ் மாதிரி பழகாது. அவன் படிக்கிறத ஒரு டெஸ்ட் மாதிரி அவனுக்கு பழகும். இந்த மாதிரி நடுவில் கூடிய கவர்மெண்ட்டே நடத்தக்கூடிய என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் அவன் எழுதலை அப்படிங்கிற பட்சத்தில் தான் அவனுக்கு கெரியரில் வரக்கூடிய என்ட்ரன்ஸ் எல்லாமே பார்க்க புதுசாக இருக்கும். டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும், யூபிஎஸ்சி எக்ஸாம் ஆகட்டும், அவனுக்கு எல்லாமே புதுசாக இருக்கும். ஸோ அப்பேற்பட்ட ஒரு எக்ஸாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த எக்ஸாமுக்கான பேர் என்ன? தேசிய திறனறிவு தேர்வுன்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் NTSC, National Talent Search Examination. இது இப்போ நான் சொல்லக்கூடியது 8th standard ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான். பட் இது 10th standard ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இருக்குது. அதுக்கப்புறமேட்டுக்கு தமிழ் இலக்கிய தேசிய திறனறிவு தேர்வுன்னு இருக்குது. அதுலேயுமே எழுதி மாதம் மாதம் 1000 ருபீஸ் வரைக்குமே ஸ்காலர்ஷிப் வாங்க முடியும். முதல்ல இந்த எக்ஸாமை பற்றி, இதில் கூடிய அட்வான்டேஜை பற்றியும் எப்படி அப்ளிகேஷன் நம்ம போடணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் பார்க்கலாம். முதல்ல இந்த எக்ஸாமை யார் எழுத முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கேட்டகரியை அரசு பள்ளியும் அரசு நிதி உதவி பெறக்கூடிய பள்ளிகளில் பெறக்கூடிய மாணவர்கள் எழுதலாம். சார் அப்போ நான் ப்ரைவேட்டில் படிக்கிறேன் சார், இது ஸ்கூலுக்கு மட்டும் தான் ஸ்காலர்ஷிப் வருமா, நான் காலேஜ் போக போகிறேன், எனக்கு ஸ்காலர்ஷிப் இருக்கானா? இந்த எக்ஸாமில் அது கிடையாது. ஆனால் நிறைய எக்ஸாமில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சில ப்ரைவேட் எக்ஸாம்ஸ் வந்து டைரெக்டாக ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் கொடுக்குது. பிஎஸ்சி படிக்கிறதுக்காகவும் MBBS படிக்கிறதுக்காகவும் 12th நீங்கள் என்ட்ரன்ஸ் எழுதுகிற மாதிரி. இதெல்லாம் ஸ்காலர்ஷிப் எக்ஸாம்ஸ் மட்டும்தான். எக்ஸாம் ஸ்காலர்ஷிப் எக்ஸாம்ஸ். ஆனால் அதில் வரக்கூடிய கேள்வி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கல்ல, அதெல்லாம் காமன் பேட்டர்ன் தான் எல்லாத்துக்குமே. ஸோ இந்த எக்ஸாமில் நம்ம அதை பார்த்துடலாம். உங்களோட பிரதர்ஸோ சிஸ்டர்ஸோ இல்லை இந்த வீடியோவில் நீங்கள் பேரண்ட்ஸாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, உங்கள் பையன் உங்கள் பொண்ணு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்க, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் படிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு அவனை புஷ் பண்ணுங்கள். ஸோ இது எழுதக்கூடியவங்க 8th standard students மட்டும்தான்.
இதுக்கான ஸ்காலர்ஷிப் கொடுக்கக்கூடியது மத்திய அரசு. எந்த அரசு மூலமாக இதுக்கான ஸ்காலர்ஷிப் கிடைக்குன்னா மத்திய அரசு மூலமாக தான் கிடைக்க போகுது. தேசிய வருவாய் மற்றும் தகுதி படிப்பு உதவித்தொகை பிரிவின் கீழே உங்களுக்கு இந்த தகுதிக்கான நிதி உதவியை இந்தியா முழுக்கவும் கொடுப்பாங்க மத்திய அரசு. அப்படிங்கிறப்போ இது தமிழ்நாடுக்கான எக்ஸாம். இதுக்கான விண்ணப்ப தேதியை சொல்லிடுறேன், அப்புறம் எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன். இதுக்கான விண்ணப்ப தேதி 4ஆம் தேதி ஆரம்பித்து 22ஆம் தேதி வரைக்கும் இருந்துச்சு பழைய விண்ணப்ப தேதி. இப்போ தற்போதைய புது விண்ணப்ப தேதின்னு பார்த்தோம்னா 4ஆம் தேதியில் ஆரம்பித்து 27ஆம் தேதி வரைக்கும் தேதியை நீட்டிச்சிருக்காங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ வந்து நம்ம கொண்டு வந்ததுக்கான ரீசனும். 27ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. இன்னும் 1 வீக் சாலிடாக நமக்கு டைம் இருக்குது. எப்படி இந்த அப்ளிகேஷன் போடணும்? ஆன்லைனில் போய் நம்ம அப்ளை பண்ணணுமானா கிடையாது. நீங்கள் படிக்கக்கூடிய உங்களோட பிரதரோ சிஸ்டரோ இல்லை உங்களோட பொண்ணோ பையனோ படிக்கக்கூடிய ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஹெட் மாஸ்டர் கிட்ட நீங்கள் சொல்லணும், என்னோட பையன் என்னோட சிஸ்டர் பிரதர் இந்த எக்ஸாம் எழுதணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க வெப்சைட்லேருந்து கீழே அந்த வெப்சைட் கொடுத்துருக்கேன். பட் அவங்க தான் அதுலேருந்து அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸ் ஹெல்ப் மூலமாக இதை ஃபில் பண்ணி 50 rupees இதுக்கான அப்ளிகேஷன் சார்ஜாக வாங்குவாங்க. அதை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷனை அதுக்கப்புறம் தலைமை ஆசிரியர் வந்து அதுக்கான மாவட்ட கல்வி அலுவலகத்துக்கு அனுப்பிச்சிடுவார். அண்ட் then அவங்க அதை ப்ரொசீட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு அடுத்த மாதம் ஜனவரி மந்த் வந்து எக்ஸாம் நடக்கும். என்னென்ன பாடப்பிரிவுகள் நடக்கும்? கணிதம், அறிவியல், சமூக அறிவியல், மனப்பாடத்திறன், மனத்திறன் சொல்லக்கூடிய பாடங்கள்லேருந்து உங்களுக்கு கேள்விகள் இடம்பெறும். இந்த கேள்விகளில் நீங்கள் தகுதி மதிப்பெண்ணை அடையிற பட்சத்தில் நீங்கள் 9வதுல படிக்கிறது என்ன, இப்போ நீங்கள் 8வதுல எழுதுவீங்களா, 9வதுல படிச்சுலேருந்து 12th 12வது படிக்கிற வரைக்கும் மாதம் மாதம் மத்திய அரசாங்க சார்பாக 1000 ரூபாய் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ இனிஷியலே உங்கள் ஸ்கூல் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன பொருட்கள் எல்லாமே இது மூலமாக வாங்கிக்க முடியும். அப்படிங்கிறப்போ ஒரு நல்ல அட்வான்டேஜாக இதை பார்க்கலாம். கிட்டத்தட்ட உங்களுக்கு 4 வருஷம் கிடைக்க போகுது. ஸோ உங்களோட படிப்பு திறமை தான் இந்த இடத்துல முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இதை நீங்கள் 9வது படிக்கிறதுலேருந்து வாங்கிக்க ஆரம்பிக்கலாம். இதை பற்றி இன்னும் உங்களுக்கு கூடுதலாக தகவல் வேணும் அப்படின்னாலும், சார் 8th மட்டும்தான் இருக்கா, நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறேன் இல்லை கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் படிக்கிறேன், எனக்கு என்ன மாதிரி என்ட்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு வாய்ப்புகள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வெப்சைட்டை போய் பாருங்கள். முந்தைய ஆண்டில் வந்து இப்போ நான் 8th படிக்கிறேன், 10th படிக்கிறேன், எனக்கு வந்து இந்த மாதிரி எக்ஸாம் நடந்துட்டுருக்கு சார் அப்படிங்கிற பாயிண்ட் எனக்கு தெரியல, இதுக்கான கொஷின் பேப்பர் எப்படி இருக்கும்னு நான் பார்க்கணும் ஆசைப்பட்றேன்னா உங்களுக்கு இந்த வெப்சைட் முந்தைய ஆண்டு கேள்வித்தாள்கள் கீழே ஒரு வெப்சைட் கொடுத்துருக்கல, இதை செக் பண்ணுங்க. நான் இதை டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், கமெண்ட்லேயும் பின் பண்ணியிருக்கேன். இந்த பிடிஎஃப் நம்ம டெலிகிராம் சேனல்லையும் போட்டிருக்கேன், வாட்ஸ்அப் சேனல்லையும் போட்டிருக்கேன். மறக்காமல் அந்த இடத்துல நீங்கள் டவுன்லோடு பண்ணி கூட இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணிக்க முடியும் இல்லையா? டிஸ்கிரிப்ஷனில் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோவோட முடிவில் சொல்ல வேண்டிய விஷயம், உங்களுக்கு தெரிஞ்ச, ஏன்னா நம்மளும் எயித்தெல்லாம் கடந்து வந்திருப்போம், நமக்கு இப்படி ஒரு பரீட்சை இருக்கிறதாவும் அது மூலமாக ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. பட் இப்படி ஒரு விஷயம் இருக்கிறத எஜுகேட் பண்ணுங்க. 8th standard மட்டும் இல்லை, உங்களோட சிஸ்டரோ பிரதரோ 6th 7th படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள இப்போலேருந்தே நீங்கள் தயார்படுத்துங்க. நீங்கள் இந்த எக்ஸாம் எழுத வச்சு அவங்களுக்கு அந்த ஸ்காலர்ஷிப்பை வாங்கி கொடுக்க முயற்சி பண்ணுங்க. அதோட ஸ்காலர்ஷிப்புங்கிறத தாண்டி அவன் ஃபர்ஸ்ட் டைம் என்ட்ரன்ஸுக்கு பழக போகிறான் அப்படிங்கிற விஷயத்த அவன் மனசில் பதிவு வைங்க. வருங்காலத்தில் வரக்கூடிய எல்லா எக்ஸாமையுமே அவன் இங்கிருந்து பார்க்கக்கூடிய கண்ணோட்டத்தை தான் பழகிக்க போகிறான் அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்கிறேன். மற்றபடி சார் நான் இந்த குறிப்பிட்ட பிரிவு படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு ஏதாவது படிப்பு உதவித்தொகை ஸ்காலர்ஷிப் எக்ஸாம்ஸ் இருக்கான்னா கண்டிப்பாக எல்லா துறைக்கும் இருக்குது. அது உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நான் அந்தந்த டேட் வரப்போ கண்டிப்பாக அதுக்கான வீடியோ கிரியேட் பண்ணுறேன். இல்லைனாலும் நம்ம ஜெனரல் இன்ஃபர்மேஷன் நம்ம சேனல் கொடுக்க தான் போகிறோம். அதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்கம்மா. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் லைக் கொடுங்க. ஸோ யூடியூப் அல்காரிதம் பிரேக் ஆகி நம்ம வீடியோ நிறைய பேருக்கு பூஸ்ட் ஆகி ஷோ ஆகுமா. உங்களுக்கு ஃபர்தராக ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்ப்போம். 8th standard படிக்கக்கூடிய எல்லோருமே இந்த எக்ஸாமை எழுதி இது மூலமாக ஸ்காலர்ஷிப்பை வாங்கணும் அப்படிங்கிறதுக்கான வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ முடிச்சுக்கணுமா. Thank you for வாட்சிங். வீடியோவோட எண்டில் நீட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கான போர்ஷன் தான் இது. நீட் எக்ஸாமை கிராக் பண்ணுறதுக்கு ரெண்டு விஷயம் நான் சஜஷன் பண்ணுவேன். ஒன்று, இதுக்கான சரியான மெட்டீரியல். மெட்டீரியல் நீங்கள் சரியாக சூஸ் பண்ணிட்டீங்கன்னா தியரி நீங்கள் நல்லா படிப்பீங்க. தியரி படித்ததுக்கப்புறம் ரெண்டாவது விஷயம் கொஷின் பேப்பர் ப்ராக்டிஸ் பண்ணுறது. இந்த ரெண்டு விஷயமே நீட் எக்ஸாமில் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் தியரி படிச்சுட்டு கொஷின் ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருந்தாலோ, கொஷின் படிச்சுட்டு தியரி ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருந்தாலோ உங்களுக்கான ஓவரால் மார்க் குறையும். ரெண்டையுமே நீங்கள் பேரலாக பண்ணணும். அதுக்காக நம்ம சித்தி எஜுகேஷன் அகாடமிக் சார்பில் இந்த ரெண்டு விஷயம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு material plus test batch support கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம், 11th biology and 12th பயாலஜிக்கான Tamil medium NCERT based material நம்ம அகாடமி சார்பில் இருக்குது. எல்லாராலையுமே வாங்கிக்க முடியும். இதை வாங்குறதுக்கு 9080549820ங்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் இந்த மெட்டீரியலை வாங்கிக்க முடியும். இந்த மெட்டீரியல் வாங்கிட்டீங்க. ஸோ ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி மொதல் பாயிண்டான மெட்டீரியல் உங்களுக்கு கிடச்சிருச்சு. ரெண்டாவது விஷயம் டெஸ்ட் பேட்ச் சப்போர்ட்டு. நீங்கள் மெட்டீரியல் வாங்கினா மட்டும் போதும், உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் மெட்டீரியல் வாங்கினதுக்காகவே அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நீட் எக்ஸாம் எழுதுற வரைக்கும் உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட்டும் யூனிட் டெஸ்ட்டு ரெண்டு டெஸ்ட் பேப்பர்ஸும் உங்களுக்கு கவர் பண்ணுற மாதிரி டெஸ்ட்டும் நடந்துடும். அதனால் உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் இது மூலமாக கிடச்சிரும். ஸோ மெட்டீரியல் வாங்குறது மூலமாக உங்களுக்கு டெஸ்ட் பேட்சும் கிடைக்க போகுது. இந்த வாய்ப்பை எல்லாருமே நீங்கள் பயன்படுத்திக்கலாமா. இதுக்கான ஃபர்தர் கூடிய டவுட்ஸு அண்ட் எப்படி உங்களுக்கு பை பண்ணக்கூடிய மெத்தடு எல்லாமே 9080549220 நம்பரை கனெக்ட் பண்ணி கேட்டுக்கலாமா. மெட்டீரியல் வாங்கி உங்கள் ப்ரிப்பரேஷனை சீக்கிரமாக ஆரம்பிங்க. Thank you.